ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அபிஜித் நட்சத்திரத்தின் நேரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு தெரிஞ்சது எல்லாமே இருபத்தி ஏழு நட்சத்திரம்தான். அது இல்லாமல் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். இந்த நேரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது வெற்றியை கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி சிறப்பானதுன்னு சொல்கிறோமோ அதே போல் அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். இது தினம் தினம் வருது. சூரிய உதயத்திற்கு பிறகு ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய நேரத்தை நம்ம அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இது கிருஷ்ணரால் மறைக்கப்பட்ட நட்சத்திரமாக சொல்லப்படுது. இது வந்து மாதத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ வரும். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம் புதன்கிழமையில வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ நம்முடைய பிரார்த்தனை உடனுக்குடன் பலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று முப்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பிரார்த்தனை வச்சாலும் நிச்சயமாக அது இறைவன்ட்டு கொண்டு போய் சேர்க்கும். இந்த நட்சத்திரத்திற்கு சொந்தமான கடவுள்னு பார்த்தா கிருஷ்ண பரமாத்மா. இந்த அபிஜித் நத்த நேரத்தில் நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது அமோகமான வெற்றியை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தில் ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. அபிஜித் நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்களை கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம். அவ்வளோ அற்புதம் வாய்ந்த நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரத்தில் நம்மளை எப்படி வேண்டி வேண்டுதல் வைப்பது அப்படின்னா, பூஜை அறையில் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அனைவருமே நீங்கள் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை கூட பண்ணலாம். அது அவங்கவுங்க விருப்பம். நீங்கள் என்னென்ன விஷயங்களில் என்னென்ன முயற்சி என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் என்னென்ன வெற்றி அடையணுமோ அந்த பிரார்த்தனையை நீங்கள் கடவுள்கிட்ட வைங்க. கிருஷ்ணரோட படம் இருந்துச்சுன்னா அவங்க முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இல்லைனாலும் நீங்கள் விநாயகரை வழிபட்டாலும் சரி, உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபட்டாலும் சரிங்க, அது அனைத்துமே நல்லது நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக உங்களுடைய புண்ணிய சக்திக்கு தகுந்தா போல பலனை நிச்சயமாக இறைவர் கொடுப்பாங்க. இந்த நிமிடத்தை கட்டாயம் தவற விடாதீங்க. உங்கள் நலனுக்காக நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த நேரம் ஏன் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த நேரத்தை கொடுத்தா பூமியில இருக்கும் மனுஷங்க எங்க தவறா பயன்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறைகள் மறைச்சு வச்சுட்டாரு அப்படிங்கிற அப்படின்னும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற அதிசயத்தக்க நட்சத்திரத்தை நம்ம எக்காரணத்துக்கு கொண்டும் தவறவிடக்கூடாது. நல்லதுக்கு மட்டுமே இந்த நட்சத்திரம் பயன்படணும். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நல்லதை மட்டுமே நினைத்து பிரார்த்தனை செய்யணும். அடுத்தவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் தீங்கு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி வேலைகள் நம்ம செய்யக்கூடாது. நம்முடைய வெற்றி பாதையை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னாக்கா இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். இன்னொன்று வந்து கேளக்கிய சித்தர் அவங்கள அவங்களோட அந்த மந்திரத்தை சொல்லியும் நம்ம வணங்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்க. இதுவுமே வந்து நல்ல பலன் கொடுத்துருக்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. எப்பொழுதுமே சித்தர் சித்தர் வாக்குங்கிறது நமக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவில் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இன்றளவிலும் வந்து சித்தர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மை கூற்றாகவே இருக்குது. இதை வந்து நிறைய பேர் இதை சொல்லி தெரிந்துக்கிட்ட விஷயத்தையும் உங்களுக்கு நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த ஒரு கேளக்கியர் சித்தர் நமோ நமக இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வந்து வணங்கலாம். அப்படி இல்லைனாலும் சாதாரணமாக பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு மனசார உங்களுக்கு என்ன தேவையோ அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வங்களை நினைத்தாலும் நீங்கள் வணங்கிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல மா முன்னேற்றத்திற்கு போகும். பணம், புகழ், பதவி இது போன்ற அந்தஸ்துகள் நிறையவே கிடைக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தும் போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மறந்துடாதீங்க. இந்த நேரம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு புதன்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தி நாலுலேருந்து பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது நிமிடங்கள் தவற விடாதீங்க.
அதுவும் புது வருட தொடக்கத்தில் அபிஜித் நட்சத்திரம் வருது. நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக போகணும், நல்ல முன்னேற்ற பாதையில் போகணும். பிறக்கின்ற புது வருடத்தில் எந்தவித கடன் தொல்லையும் இல்லாமல் பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வேலையில் நமக்கு அடுத்தடுத்த உயர் பதவிகள் கிடைக்கணும். நம்ம செய்யக்கூடிய வியாபாரம் பெருகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு புது வருடத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அந்த புது வருடம் இருக்கும். என்ன எது நடந்தாலும், எந்த ஒரு வழிபாடும் பரிகாரங்களும் எது செய்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு நீங்கள் செய்யுங்க. உங்கள் குல தெய்வத்தை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியம் தோல்வி அடையாது. நிச்சயம் இதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தோடு அமையும். பிறக்கின்ற புது வருடம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செல்வ செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.